الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين الصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. எம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக வல்லவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனை போற்றி புகழ்ந்ததன் பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தோழர்கள், மறுமை நாள் வரை யாரெல்லாம் பின்பற்றி வாழ இருக்கின்றார்களோ அத்தகைய நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. மதிப்புக்குரிய இஸ்லாமிய தோழர்களே, அல்லாஹுவின் அருளால் இந்த வாரமும் உங்களை உடல் ஆரோக்கியத்தோடு சந்தர்ப்ப சந்திப்பதற்குரிய சந்தர்ப்பத்தை தந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கு போல அனைத்தும் இஸ்லாம் சம்பந்தமான விடயங்களை பேசுவதற்கும் அதனை கேட்பதற்கும் உரிய அந்த அருளை அல்லாஹு தாலா என் மீதும் இங்கே வந்திருக்கின்ற உங்கள் மீதும் சொரிந்திருக்கின்றான். அல்லாஹு தாலாவுடைய நாட்டம் விருப்பம் இல்லாமல் எங்களால் இங்கே ஒன்று கூட முடியாது என்பதை நாங்கள் ஆழமாக மனதிலே பதித்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஹுத்பா தர்ஜுமாவோடு சேர்த்து ஹஜ்ஜி சம்பந்தமான தெளிவும் உங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. அந்த வகையிலே முதலாவது நாங்கள் வழமை போன்று ஹுத்பாவுடைய மொழிபெயர்ப்பை பார்த்ததன் பின்னால் ஹஜ்ஜி சம்பந்தமான ஒரு தெளிவை உங்களுக்கு நாங்கள் வழங்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறோம். சென்ற வார ஹுத்பாவை அஷேக் அப்துல் ரஹ்மான் அலி இப்னு அப்துல் ரஹ்மான் அல் ஹுதைஃபி அவர்கள் நடாத்தி வைத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுض்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ரப்புல் ஆலமீன் எம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏக வல்லவன், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனை துதித்ததன் பின்னால் அவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தமர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், மறுமை வரை வாழ இருக்கின்ற நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. மதிப்புக்குரிய இஸ்லாமிய தோழர்களே, உலகத்தில் வாழுகின்ற பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் வெற்றி எதில் தங்கி இருக்கிறது என்றால், அவனை அவன் சுய பரிசோதனை செய்து கொள்வதில் தான் மனிதனுடைய வாழ்க்கையின் வெற்றி தங்கி இருக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது சின்ன செயலாக இருந்தாலும் சரி, பெரியதொரு செயலாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் அவன் தன்னைத்தானே பரிசோதனை செய்து கொள்வதன் மூலமாக, சுய பரிசோதனை செய்து கொள்வதன் மூலமாக அல்லாஹு தாலாவுடைய வெற்றியை அடைந்து கொள்கின்றான். திருமறையிலே வஅம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, எவர் அல்லாஹு தாலாவுக்கு முன்னால் நிற்க வேண்டும் என்று அந்த அச்சத்தை, அல்லாஹு தாலாவுக்கு முன்னால் நிற்க வேண்டும் என்கின்ற அந்த நிலைமையை பயந்து மனோ இச்சையை விட்டும் தன்னை கட்டுப்படுத்தி வாழுகின்றாரோ அவருடைய ஒதுங்குமிடம் சுவர்க்கம் ஆகும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான், எவர் அல்லாஹுக்கு முன்னால் நிற்க வேண்டும் என்பதை பயந்து வாழுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் சுவனத்தை வழங்குவதாக குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே மதிப்புக்குரிய இஸ்லாமிய தோழர்களே, தொடர்ந்து கூறுகின்ற பொழுது வலா உக்ஸிமு பின் நஃப்ஸில் லவ்வாமா, பயப்படுகின்ற உள்ளத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியமிட்டு கூறுகின்றான். முஃபஸ்ஸிரீன்கள் இதற்கு வரை விளக்கம் சொல்லுகின்ற பொழுது, இதனை விளங்கப்படுத்துகின்ற பொழுது, இந்த நஃப்சுல் லவ்வாமா என்றால் அல்லாஹு தாலாவுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகளிலே குறைவிடுகின்ற பொழுது அது அதை நினைத்து அந்த நஃப்சு, அந்த உள்ளம் கவலைப்படும். பாவங்களிலே ஈடுபடுகின்ற பொழுது அல்லது ஈடுபட்ட பாவத்தை நினைத்து அந்த உள்ளம் சஞ்சலப்படும். இதுதான் நஃப்சுல் லவ்வாமா, இதன் மீதுதான் அல்லாஹு தாலா சத்தியம் செய்து கூறுகின்றான் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் எங்களுக்கு விளங்கப்படுத்தி காட்டுகின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருக்கிறாரோ ஃபல்யகுல் ஹைரன் அவ் லியஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும், இல்லை என்றால் வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும். இது முஃமினுடைய அடிப்படை கொள்கை கொள்கைகளில் ஒன்றாக இருக்க வேண்டும். நாங்கள் பேசுவதாக இருந்தால் பலமுறை சிந்தித்து தேவையான விடயங்களை மாத்திரம் பேச வேண்டும். நாங்கள் பேசுவதில் பிரயோசனம் இல்லை என்ற பிரயோசனம் இல்லை என்றிருந்தால் எதையும் பேசாமல் வாய்மூடி மௌனமாக இருப்பதுதான், அதில் தான் எங்களது வெற்றி இருக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சொல்லப்பட்ட இந்த பண்பு என்பது எங்களை நாங்கள் பரிசோதனை செய்து கொள்ளாமல், சுய பரிசோதனை செய்து கொள்ளாமல் எங்களிடத்தில் வரமாட்டாது. நான் இன்று காலையிலிருந்து இந்த நேரம் வரைக்கும் செய்த காரியங்கள் என்னென்ன, அது அல்லாஹுக்கு பொருத்தமாக நான் நடந்திருக்கிறேனா அல்லது அல்லாஹுவை நான் கோபமூட்டுகின்ற முறையிலே எனது காரியங்கள் அமைந்திருக்கின்றனவா என்பதை நாங்கள் சிந்தித்து பார்ப்போமே என்றால் அது சம்பந்தமான ஒரு கவலை எங்களிடத்திலே வருவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் கையிசு மந்தான நஃப்ஸஹு வஅமில லிமா பஅதல் மௌத். புத்திசாலி யார் என்று சொன்னால் அவனுக்கு மௌத்துக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை சிந்தனை செய்து செயல்படுகிறானே அவன்தான் புத்திசாலி. வல் ஆஜிசு மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஹா வ தமன்னா அலல்லாஹ். கைசேதத்துக்குரியவன் யார் என்று சொன்னால் அவனது மனம் போன போக்கிலே வாழ்ந்துவிட்டு அல்லாஹு தாலாவிடத்திலே திருப்தி எதிர்பார்க்கிறானே அவன்தான் கை செய்தப்பட்டவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஹாசிபு அன்ஃபுஸகும் கப்ல அன் துஹாசபு, நீங்கள் விசாரிக்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்கள் விசாரித்துக் கொள்ளுங்கள். வஸினூஹா கப்ல அன் துவா தூ கப்ல அன் தூசனு, உங்களது அமல்கள் நிறுக்கப்படுவதற்கு முன்னால் நீங்கள் உங்களது அமல்களை நிறுத்து பார்த்துக் கொள்ளுங்கள். வதஅஹபு லில் அர்தில் அக்பர், மறுமை நாளைக்காக வேண்டி உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள் என்பதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முஃமினை பற்றி சொல்கின்ற பொழுது, ஒரு முஃமின் தனது பாவங்களை மலையை சுமந்திருப்பது போன்று பார்த்து கொண்டிருப்பான். இன்னல் முஃமின யரா துனூபஹு கஅன்னஹு ஃபி அஸ்லி ஜபலின் யகாஃபு அன் யகஅ அலைஹி. ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே ஒரு மலை அவன் மீது விழுந்து விடுமோ என்கின்ற பயத்தை போன்று அவனது பாவங்களை நினைத்து கவலைப்படுவான், சஞ்சலப்படுவான். இரவு பகலாக அந்த வேதனை அவனது உள்ளத்திலே இருக்கும். வைன்னல் ஃபாஜிர யரா துனூபஹு கதுபாபின் தார அலா அன்ஃபிஹி ஃபகால பிஹி ஹாகதா ஐ தார பிகஃபி.
ஃபாஜிரை பொறுத்தவரையிலே, ஒரு பாவியை பொறுத்தவரையிலே அவன் எவ்வளவு பெரிய பாவங்களை செய்திருந்தாலும் அதை பாவமாகவே கருத மாட்டான். அல்லாஹு தாலா அல்லாஹு தாலாவுடைய பயமே அவனது உள்ளத்திலே இருக்காது. எவ்வளவு பெரிய பாவத்தை செய்தாலும் அவன் எப்படி நினைப்பான் என்றால், அவனது மூக்கு ஓரத்திலே ஒரு கொசு, ஒரு ஈ பறந்ததை போன்று நினைப்பான் என்பதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த இடத்திலே நாங்கள் எங்களது மனதை வைத்து எங்களை நாங்கள் அந்த இந்த இடத்திலே வைத்து சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எங்களை நாங்கள் இந்த இடத்திலே வைத்து சுய சுய விசாரணை செய்து கொள்ள வேண்டும். நாங்கள் எந்த கட்டத்தில் இருக்கிறோம்? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அந்த அந்த அசரை வைத்து, நபிகள் நாயகம் அந்த உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அந்த விடயங்களை வைத்து நாங்கள் எங்களை ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு இக்கட்டான நிலை இருக்கிறோம். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மூமினை பொறுத்தவரையிலே எல்லா நேரங்களிலும் அவன் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்வான். அவனது செயல்கள் அல்லாஹுக்கு பொருத்தமாக இருக்கிறதா என்பதை அவன் மீட்டி பார்த்துக் கொள்வான். அல்லாஹுக்கு பொருத்தமாக நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவனது வாழ்க்கையை முற்றும் முழுதாக முயற்சி செய்து கொண்டிருப்பான். பித்அத்துக்கள் செய்யாமல், முகஸ்துதிகள் முகஸ்துதிகளுக்கு தனது இபாதத்துக்களை செய்யாமல் அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை மாத்திரம் எதிர்பார்த்து அவனது இபாதத்துக்களை செய்யக்கூடியவனாக ஒரு முஃமின் இருப்பான். அல்லாஹு தாலா தொடர்ந்து சொல்கின்ற பொழுது, வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்ஸினீன். எவர் நேர்வழி கிடைக்க வேண்டும் என்று முயற்சி செய்கின்றாரோ அல்லாஹு தாலா அவருக்கு நேர்வழியை காட்டுவான். அல்லாஹு தாலா நல்ல மக்களோடு இருக்கிறான் என்பதாக குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, வாழுகின்ற காலகட்டத்திலே நாங்கள் எங்களது நல்ல அமல்களை மீட்டி பார்க்க வேண்டிய ஒரு நிலையில் நாங்கள் இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை சத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மன் ஸல்லா யுராஇ ஃபகத் அஷ்ரக. எவர் மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி காட்டுவதற்காக வேண்டி தொழுகிறாரோ அவர் இணை வைத்து விட்டார். யார் வேற வேற நபர்கள் மனிதர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நோன்பு பிடிக்கிறாரோ அவர் இணை வைத்து விட்டார். மற்ற மக்கள் பார்க்க வேண்டும், தன்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி யார் சதக்கா செய்கின்றாரோ அவர் இணை வைத்து விட்டார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையிலும் நாங்கள் எங்களை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நாங்கள் பார்க்கின்ற ஒவ்வொரு பார்வையும் நாங்கள் எங்களை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நாங்கள் மறைமுகமாக செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் நாங்கள் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒருவர்களாக நாங்கள் இருக்கிறோம். ஏனென்றால் அல்லாஹு தஆலா திருமறையில் சொல்கின்ற பொழுது, மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், நாங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் மலக்குமார்கள் பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே நாங்கள் சின்ன விடயமாக இருந்தாலும் சரி, இப்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது எந்த அளவுக்கு என்றால், மலக்குமார்கள் நாங்கள் சாப்பிட்டேன், குடித்தேன், போனேன், வந்தேன், பார்த்தேன் என்று சொல்கின்ற வார்த்தையை கூட அல்லாஹு தாலாவுடைய மலக்குமார்கள் பதிவு செய்வதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இங்கே எங்களுக்கு விளங்கப்படுத்தி காட்டுகின்றார்கள். எனவே மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மக்கள் மறுமை நாளையிலே இந்த சின்ன செயல் கூட பதிந்திருக்கிறதா என்று ஆச்சரியப்படும் அளவுக்கு நாளைய மறுமையிலே அவருடைய பட்டோலைகள் கிடைக்கப்பெறும் பொழுது சிந்திப்பார்கள் என்பதாக அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே நாங்கள் செய்கின்ற விடயங்கள் சின்ன விடயங்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை முழுவதும் எங்களை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் ஒரு நல்ல வார்த்தையை பேசுவோம், அந்த நல்ல வார்த்தை மூலமாக சுவனத்தை சென்றடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா தருவான். அதே நேரத்திலே ஒரு அல்லாஹுக்கு பொருத்தம் இல்லாத ஒரு வார்த்தையை பேசுவோம், அந்த வார்த்தையின் மூலமாக நரகத்தில் நரகத்திலே தள்ளப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, இந்த நாக்கை கட்டுப்படுத்துவது என்பது ஒரு மனிதனை சிறையிலே வைப்பதை விட மிகவும் கடினமானது என்பதாக அதனுடைய பாரதூரத்தை இங்கே விளங்கப்படுத்தி காட்டுகின்றார்கள். எனவே இந்த ஷைத்தான் நாக்கின் மூலமாக, நாவின் மூலமாக மனிதனை வழிகெடுக்கிறான். ஒரு மனிதன், ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அவனது செயற்பாடுகளிலே அவன் தன்னைத்தானே பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அவனது அவனது உள்ளத்திலே வரக்கூடிய கெட்ட எண்ணங்களை விட்டும் அவன் தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த கெட்ட எண்ணங்களின் மூலமாக அல்லாஹு தாலாவுடைய கோபத்தை உண்டு பண்ணக்கூடிய காரியங்கள் ஈடுபடாமல் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்ன ஷைத்தான ஜாசிமுன் அலா கல்பி இப்னு ஆதம். ஷைத்தான் என்பவன் ஆதமுடைய உள்ளத்திலே ஒட்டி கொண்டிருக்கிறான், ஆதமோடு எப்பொழுதும் ஒட்டி கொண்டிருக்கிறான். ஃபைதா சஹா வகஃபில வஸ்வஸ, அவன் பராமுகமாக அல்லாஹுவை மறந்து செயற்படுகின்ற பொழுது அவன் அவனிடத்திலே வஸ்வாசை உண்டு பண்ணுகின்றான். வைதா தக்கரல்லாஹ ஹனஸ, அல்லாஹுவை அவன் ஞாபகப்படுத்தினால் அவனை விட்டும் ஷைத்தான் தூரமாகி விடுகின்றான். அதே போன்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஷைத்தான் ஆதமுடைய கல்விலே உள்ளத்திலே முத்திரை குத்தி வைக்கிறான். அவன் அல்லாஹு தாலாவை ஞாபகப்படுத்துகின்ற பொழுது அவனை விட்டும் அவன் விரோட விரண்டோடி விடுகின்றான். அப்படி இல்லை என்றால் அவனோடு அவன் தங்கி விடுகின்றான். பாவங்களிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதும் பாவங்களிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதும் கெட்ட எண்ணங்கள் வராமல் எங்களது உள்ளத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதும் சைத்தானிடம் சைத்தானிடமிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெறுவதற்கான ஒரு வழியாகும். அல்லாஹு தாலா திருமறையை சொல்லுகின்ற பொழுது வலா தக்ரபுல் ஃபவாஹிஷ மா தஹர மின்ஹா வமா பத்தன், வெளிப்படையான பகிரங்கமான மறைவான பாவங் பாவங்களை நீங்கள் நெருங்க வேண்டாம். வலா தக்துலுன் நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், உரிமையோடு அல்லாஹ் உரிமையோடு மாத்திரம் உரிமையோடு மாத்திரம் நீங்கள் கொலை செய்வதாக இருந்தால் கொலை செய்யுங்கள், இல்லை என்றால் நீங்கள் கொலை செய்ய வேண்டாம். ஸாலிக்கும் வஸ்ஸாக்கும் பிஹி லஅல்லக்கும் தஅகிலூன், இதுதான் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏவி இருக்கின்ற விடயம் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இன்னும் பல விடயங்களை இந்த முஹாசபத்து நஃப்ஸ் சம்பந்தமாக இமாம் அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டினார்கள். மதிப்புக்குரிய இஸ்லாமிய தோழர்களே, ஒரு மனிதன் தன்னை வெற்றி பாதையில் இட்டுச் செல்ல வேண்டும் என்றால் சுயபரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையிலே இந்த மனிதன் தள்ளப்பட்டிருக்கின்றான். சுயபரிசோதனை இருந்து நாங்கள் எப்பொழுது தூரமாக இருக்கின்றோமோ அப்பொழுது ஷைத்தானுக்கு மிகவும் இலகுவாக எங்களை வழிகெடுக்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுகின்ற பொழுது, ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்கின்ற பொழுது அந்த மனிதனுடைய உள்ளத்திலே ஒரு கருப்பு நுக்தாவை அல்லாஹு தாலா போடுகின்றான். அந்த பாவத்தை அவன் பாவத்துக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அந்த கருப்பு நுக்தா அவ்வாறே இருந்து விடுகின்றது. அவ்வாறு தொடராக அவன் பாவங்கள் செய்கின்ற பொழுது அவனது உள்ளம் முழுமையாக கருப்படைந்து எந்த ஒரு நல்ல ஒரு விடயத்தையும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு உள்ளமாக மாறிவிடுகின்றது. அதே போன்று ஒரு மனிதன் பா நல்ல அமல் செய்கின்ற பொழுது, நன்மையான விடயங்கள் செய்கின்ற பொழுது அவனது உள்ளத்திலே ஒரு வெள்ள புள்ளியை, வெள்ள ஒரு அடையாளத்தை அல்லாஹ் இடுகின்றான். தொடராக அவன் நன்மைகளை செய்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா அவனது உள்ளத்தை முழுமையாக வெண்மையாக ஆக்கி விடுகின்றான்.
எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, தொடராக நாங்கள் எங்களை பரிசோதனை செய்யாமல் இவ்வாறு பாவங்களில் ஈடுபடுகின்ற பொழுது அல்லாஹு தாலாவை அல்லாஹு தாலாவுடைய வசனங்களை கேட்காத உள்ளமாக, அந்த உள்ளத்தை கருப்படைந்த உள்ளமாக அல்லாஹு தாலா மாற்றி விடுகின்றான். இதிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் எங்களை நாங்கள் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா தொடர்ந்து குர்ஆனிலே சொல்லு கூறுகின்ற பொழுது, வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் லஅஸ்மஅஹும், அவர்களில் நலவு இருக்கும் என்று அல்லாஹு தாலாவுக்கு தெரிந்திருந்தால் அல்லாஹ் அவர்களை கேட்கச் செய்து விடுவான். உதாரணமாக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம், ஒரு நல்ல விடயத்தை கேட்டு விளங்கி செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி. அல்லாஹு தாலா இங்கே வந்து இந்த விடயங்களை கேட்பதன் மூலமாக உங்களில் பிரயோசனம் இருக்கிறது என்பதன் காரணமாகத்தான் அல்லாஹு தாலா இந்த விடயங்களை, இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை கேட்பதற்குரிய சந்தர்ப்பத்தை முதலாவது உங்களுக்கு தருகிறான். லவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் லஅஸ்மஅஹும், உங்களுக்கு அல்லாஹு தாலா உங்கள் மீது உங்களை பற்றி அல்லாஹு தாலா நலவு நாடி இருக்கிறான். இதனால் தான் முதலாவது கட்டம் உங்களை இது போன்ற நல்ல விடயங்களை செவியேற்க செய்கிறான். அதற்கு பின்னால் தான் செவியேற்ற விடயங்களை வாழ்க்கையில் அமுல்படுத்துவதற்கும் அதிலே உறுதியாக இருப்பதற்கும் உரிய சந்தர்ப்பத்தை தந்தான். எனவே எங்களை இந்த நல்ல விடயங்களை கேட்க செய்த அல்லாஹுக்கு முதலாவது நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கோடுகளை வரைந்தார்கள். வலது இடது புறமாக பல கோடுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைந்து அதிலே நேராக ஒரு கோட்டை வரைந்து காட்டினார்கள். அதற்கு பின்னால் அது அது சம்பந்தமான விளக்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றது சொல்லுகின்ற பொழுது, வலது இடது புறமாக ஷைத்தான் உங்களை அழைத்துக் கொண்டே இருக்கிறான், ஷைத்தான் உங்களை வலது இடப்புறமாக அழைத்துக் கொண்டே இருக்கிறான். நேரான பாதை அல்லாஹ் காட்டிய பாதை, ரசூலுல்லாஹ் காட்டிய பாதை, அல்லாஹு தாலாவுடைய குர்ஆன் காட்டிய பாதை. எனவே அந்த பாதையை நீங்கள் சொல்லுகின்ற பொழுது நீங்கள் வழி தவற மாட்டீர்கள், நிச்சயமாக அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே தெளிவுபடுத்தி காட்டினார்கள். எனவே மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் எங்களது வாழ்க்கையில் நாங்கள் ஒரு முஸ்லிமாக வாழுகின்ற பொழுது அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சுருக்கமாக எங்களை நாங்கள் எல்லா நேரங்களிலும் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய, சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய அடியார்களாக நாங்கள் இருக்கிறோம். எப்பொழுது நாங்கள் சுய பரிசோதனையை விட்டும் விலகி தூரமாகி விடுகின்றோமோ அல்லாஹு தாலா காட்டிய நேரான பாதையிலிருந்து நாங்கள் தூரமாகுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றன. எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹு தாலாவை பயந்து அவன் சொன்ன பிரகாரம் எங்களை நாங்கள் பரிசோதனை செய்து கொண்டு அவனது வெற்றி பாதை அடைந்து கொள்வதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. அல்லாஹு தாலாவும் மலக்குமார்களும் நபியின் மீது செலவாத்து சொல்கிறார்கள். நீங்களும் அடிக்கடி அல்லாஹு தாலாவின் ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹு தாலாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.